வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான ஒரு 2-3 டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் பிரதமர் modi யின் அதிரடி அறிவிப்பு அப்படிங்கிறது முதல் டாபிக். இந்த வருடத்துக்கான பாரத ரத்னா விருது இருக்கு பாத்தீங்களா, அது 5 பேருக்கு வந்து வழங்கப்பட இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புதுசா 2 பேருடைய பேரை பிரதமர் வந்து அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இதுக்கு முன்னாடியே கர்பூரி தாக்கூர் அவர்கள், யார் கர்பூரி தாக்கூர் அவர்கள்? பீகாருடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். அவருக்கு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டிருக்கு. சமூக நீதியில மிக முக்கியமான ஒரு ரோல் வந்து பிளே பண்ணவர் கர்பூரி தாக்கூர் அவர்கள். அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டுச்சு. LK Advani அவர்கள், நம்ம இந்தியாவுடைய முன்னாள் துணை பிரதமராக வந்து இருந்தவர் அத்வானி அவர்கள், அவருக்கு பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்பட்டுச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா புதுசா 3 பேருக்கு. யார் அந்த 3 பேரு? MS Swaminathan இருக்காரு பாத்தீங்களா, வேளாண் துறையில மிக முக்கியமான தவிர்க்க முடியாத இடம் MS Swaminathan அவர்களுக்கு இருக்கு. அவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. முன்னாள் இந்திய பிரதமர் PV Narasimha Rao இருக்காரு பாத்தீங்களா, காங்கிரஸ் ஆட்சியில அவர் வந்து பிரதமராக இருந்தவர், அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா சரண் சிங் அப்படிங்கிற ஒரு நபர், அவருக்கும் பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்காங்க. இதுல நரசிம்ம ராவ் அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படுது அப்படின்னு சொன்னோனையே இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பேரு அரசியலுக்காக வந்து பண்றாரு, பாஜகவை சேர்ந்தவர் அத்வானி அவர்கள், அதனால அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்படுதா அப்படின்னு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பேர் கேள்விகள் எழுப்புனாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நரசிம்மராவ் அவர்களுக்கும் பாரத ரத்னா விருதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அப்ப பொலிட்டிக்கலா இந்த பாரத ரத்னா விருதெல்லாம் அறிவிக்கப்படுறது இல்லை. காங்கிரசுடைய ஆட்சியில தான் இது மாதிரியான விருதுகள்லாம் சரியான நபர்களுக்கு வந்து போய் வந்து சேரல. ஆனா பாஜக ஆட்சியில கரெக்டா சரியான நபர்கள், விருது வாங்குவதற்கு தகுதியான நபர்கள் யார் யாருக்கோ அவங்களுக்கு தான் விருது வழங்கப்படுது அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போட, இப்ப பாஜக காங்கிரஸ் இடையே இந்த டாபிக்ல டிபேட்டு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இருக்குல்ல, பாத யாத்திரை இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல பாஜகவுடைய பாத யாத்திரை நடக்க இருக்கும்போது திடீர்னு சில பேர் வந்து பேட்டி வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவ்வளவு நாட்களாக இங்க வந்து சாலை வந்து குண்டும் குழியுமா வந்து இருந்துச்சு, அதை நகராட்சி நிர்வாகம் பெருசா எந்த அளவுக்கும் கண்டுக்கல. ஆனா இப்ப அண்ணாமலை பாத யாத்திரை வரப்போறாரு, பாத யாத்திரையின் போது சாலைகள்லாம் ஒழுங்கா இல்லை அப்படின்னா அங்கேயே மேடையில வச்சு கேள்விகள் எழுப்புவாரு, கவர்மெண்ட்டை மிக கடுமையாக கிரிட்டிசைஸ் வந்து பண்ணுவாரு. ஸோ எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகம் கவர்மெண்ட் வந்து அவசர அவசரமாக ரோடு வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேட்டி வந்து கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க நகராட்சி நிர்வாகத்துக்கிட்ட கேட்கும்போது தேர் வருவதற்காக இந்த ரோடை வந்து டக்குன்னு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய சில மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை வருடங்களாக இந்த தேரெல்லாம் வரும்போது இது மாதிரி ரோடெல்லாம் வந்து போட்டதில்ல, அண்ணாமலை பாத யாத்திரை வர்றதுனால ஏதாவது அதுல வந்து ஏதாவது அரசியல் ரீதியாக அண்ணாமலை கிரிட்டிசைஸ் பண்ணுவாரோ அப்படிங்கிறதுக்காக இப்ப அவசர அவசரமாக சாலைகள் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது சில பேருடைய கருத்துக்களாக இருக்கு, அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சில பேருடைய கருத்துக்களாக இருக்கு. ஸோ இதை பாலிமர் நியூஸ் வந்து செய்தியாக வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஸோ அந்த செய்தியை பாஜகவினர் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் வந்து நடக்குதுங்க. இப்போ அண்ணாமலை வந்து அதிமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 14 பேர் வந்து அதிமுக இருந்து விலகி பாஜக சேர்ந்தாங்க பார்த்தீங்களா? அது குறித்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, வரலாற்றிலேயே தமிழக வரலாற்றிலேயே முதன்முறையாக ஒரு கட்சியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 14க்கும் மேற்பட்டோர் ஒரு கட்சியிலிருந்து விலகி bjpயில வந்து சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது இப்பதான் தமிழக வரலாற்றில் நம்ம வந்து பார்க்குறோம். இனி வரக்கூடிய காலங்களில் அடுத்த 10 நாட்கள்ல இன்னும் நிறைய நியூஸுகளை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக சொன்னாங்கல்ல பாஜகவுக்கான கூட்டணி கதவு அங்க மூடிட்டோம், கதவை மூடிட்டோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, நீங்க கதவை மூடிக்கோங்க, கதவை உடைச்சிக்கிட்டு அந்த உள்ள இருக்கக்கூடிய நபர்கள் பாஜக வந்து சேருவாங்க பாருங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு விஷயத்துல தெள்ள தெளிவா கான்பிடண்டா இருக்காருங்க. 2024 மக்களவை தேர்தலில் எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு, எல்லாரும் வியக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுடைய வாக்கு வங்கி இருக்கும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா மனுஷன் வந்து உறுதியாக இருக்காரு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, டைம்ஸ் நவுடைய சர்வேல 21% நாங்க வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த இந்தியா டுடே உடைய சர்வேல 16% நாங்க வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடியெல்லாம் 2% 3% தான் bjpக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. பாஜக இங்கொன்றும் அங்கொன்றுமாய் உள்ளது அப்படின்னு கலைஞர் வந்து சொன்னாரு. ஆனா இப்ப சர்வே பாருங்க, இதை தான் நான் ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப எழுதி வச்சுக்கோங்க, வரக்கூடிய 2024 மக்களவை தேர்தலில் எங்களுடைய கூட்டணி 30% தாண்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்போதுமே 25% வாக்கு சதவீதம் தாண்டும் போதுதான் அது வந்து சீட்ல வந்து கன்வெர்ட் ஆகும். சீட்டுகளை வந்து அப்பதான் ஜெயிக்க முடியும். 30% வந்து நாங்கள் கிராஸ் பண்ணுவோம், தமிழகத்துல நிறைய தொகுதிகளையும் பாஜகவுடைய அலைன்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னு அண்ணாமலை நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்துல ஒரு பக்கம் வைரலா ஷேர் ஆகுது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அதிரடி அப்படிங்கிறது அடுத்த topic. UP government, BJP government Uttar Pradesh சட்டப்பேரவையில பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை யோகி ஆதித்யநாத் அவர்கள் இப்ப அறிவிச்சிருக்காரு. என்ன அறிவிப்புனா, உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய 60 வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த விவசாயிகளுக்கு இப்ப பென்ஷன் திட்டத்தை வந்து யோகி ஆதித்யநாத் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. 60 வயதுக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு மாதம் 3000 ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. விவசாயிகள் அவங்களுடைய ஃபியூச்சர்ல அவங்களுக்கு உதவியாக இருப்பதற்காக இந்த பென்ஷன் திட்டத்தை நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இந்த அறிவிப்புக்கு இப்ப இந்தியா முழுவதும் இருந்து பாராட்டுக்கள் வந்துருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.